எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு வாராகி அம்மன் ஸ்லோகம் ஒன்று பார்க்கலாம். வருஷத்தில் 4 நவராத்திரி வரும். அதில் இந்த ஆனி மாதம் வர நவராத்திரிக்கு பேர் ஆஷாட நவராத்திரின்னு பேர். இந்த 9 நாளும் நம்ம வாராகி தேவியை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்க நமக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். அதாவது வியாதி, கடன், சத்ரு பயம் இதிலிருந்தெல்லாம் நமக்கு விடுதலையும் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்ல செல்வ வளமும் கிடைக்கும். எல்லா நம்ம கேட்குறத அத்தனையும் நமக்கு வாராகி வாரி வழங்கி கொடுப்பா. இந்த வாராகி நவராத்திரியில் வாராகி அம்மனுடைய அஷ்டோத்திரம் அல்லது போற்றிகள் அல்லது மூல மந்திரம் இந்த மாதிரி நிறைய சொல்லி வழிபாடு பண்ணலாம். இந்த 9 நாளும் அவளுக்கு பிடிச்ச கிழங்கு வகைகளை நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப நல்லது. சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரி 9 நாளும் கிழங்கு வகைகளாக இருக்கலாம். அல்லது சிகப்பு நிற நைவேத்தியம், கேசரி, கேரட் பாயசம், ஒரு பீட்ரூட் அல்வா, தக்காளி சாதம், இந்த மாதிரி 9 நாளும் நீங்களே பிளான் பண்ணிவிட்டு நைவேத்தியம் ரொம்ப முக்கியம். சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதற்கு உண்டான மூல மந்திரங்களெல்லாம் சொல்லும்போது நமக்கு வேணுங்கிற வரங்கள் எளிதில் கிடைக்கும். அந்த மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முடியாத காரியத்தை முடித்து காட்டும் வாராகி மந்திரம். ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இதுதான் அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை 12 முறை செவ்வரளி இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற பூக்கள், அந்த செம்பருத்தி, அப்புறம் அந்த இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பூக்களால் வாராகி அம்மனுக்கு விளக்குலையோ அல்லது படம் இருந்தால் படம், விக்கிரகம் இருந்தால் விக்கிரகம், அதில் வந்து 12 முறை சொல்லி பூ போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு 9 நாளும் சிகப்பு நிற ஸ்வீட்டோ அல்லது கலந்த சாதமோ அல்லது கிழங்கு வகைகளோ நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருஷத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் நான் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.